Salem வ.உ.சி பூ மார்க்கெட் மாநகராட்சியின் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் ஒரு மார்க்கெட்டு ஏல விட்டு ஒன்றரை வருஷம் ஆகுதுங்க. அதனுடைய கடைக்கு வந்து பூ கடைக்காரங்கெல்லாம் கடை கேட்கும் போது மாநகராட்சி அணுகும் போது குத்தகைதாரர் அணுகி கடையை வாங்கிக்கன்னு சொன்னாங்க. கடையை வாங்கிட்ட பிற்பாடு இப்போ ஒன்றரை வருஷத்துக்குள்ள மறுபடியும் குத்தகைதாரர் என்னால் நடத்த முடியாதுன்னு லெட்டர் கொடுத்த காரணத்தினால தனி கடையா ஏலம் விடுன்னு சொல்லி தனி கடையை ஏலம் விட்டவங்க ஏலம் விடுன்னு டெண்டர் தேதி இருபத்தி ஒன்னாம் தேதி அறிவிப்பு பண்ணியிருக்காங்க. எங்களிடம் இன்னும் இது வரைக்கும் கேட்கல, எங்ககிட்ட எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கொடுக்கல. ரெண்டு பேர் வந்தாங்க, தகரத்தெல்லாம் அள்ளி பூவை கொட்டுறாங்க, கடையை காலி பண்றியா இல்லையான்னு. ரெண்டு பேர் வந்தாங்க, கடையில் இருக்கிற நேம் போர்டெல்லாம் எடுத்து போட்டு உடச்சிட்டு போயிட்டாங்க.
எவ்வளோ கடை இருக்குது, எவ்வளோ பணம்?
இது உள்ள முந்நூற்றி ஐம்பது கடை இருக்குங்கண்ணா. முந்நூற்றி ஐம்பது கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியாபார சங்கம்னு ஒன்று இருக்குங்கண்ணா. இப்போ வந்து ஒரு சற்று கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்ச ரூபா டெபாசிட்டு, இருபத்தி ஓராயிரம் ரூபா வாடகை, ஒரு வருஷம் பணம், ஜிஎஸ்டி கொடுனா அழுவு பொருளுக்கு எங்கேருந்து கொடுக்குறது? அழுவு பொருள் வியாபாரி விவசாயிகளை போட்டு துன்புறுத்துனா எங்கே பண்ணுறது? இது கூட ஒரு பகுதியாக இருக்கட்டுங்க. எங்களை நீங்கள் கூப்பிட்டு முறையாக அணுகி பேசியிருந்தா நாங்கள் அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணியிருப்போம். ஏற்கனவே டெண்டர் எடுத்த பணத்துக்கு நாங்கள் ஏகப்பட்டது கொடுத்துருக்குறோம், பண்ணியிருக்கிறோம். இப்போ மறுபடியும் வந்து எங்களை பணம் கட்டுன்னு சொன்னால் எங்கேருந்து கொடுப்போம், எப்படி கொடுப்போம்? எங்களுக்கு வாழ்வாதாரம் என்ன இருக்குது? இதுக்கு ஒரு நிதி கிடைக்கணும்னா முதல்ல வந்து கமிஷனர் இந்த வியாபாரிகள்லாம் கூப்பிட்டு பேசியிருக்கணும். முறையாக பண்ணலிங்க. கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்தாச்சு, மாநகராட்சியில் கொடுத்தாச்சு, எல்லா இடமும் போயிட்டு வந்தாச்சு. இது வரைக்கும் ரெஸ்பான்ஸ் இல்லை. இப்போ நாங்கள் போராட்டத்துக்கு வந்துட்டோம். ரத்து டெண்டரை கேன்சல் பண்ண சொல்லுங்க, எங்களை கூப்பிட்டு முறையாக அணுகி பேச சொல்லுங்க. இது பழைய மாதிரி எங்களுக்கு நூறு ரூபா இரநூறுவா டெண்டர் வாடகையாக வச்சிருந்தாங்க. அது கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி முறையாக மாநகராட்சிக்கு என்ன செய்யணுமோ அதை நாங்கள் செய்ய ரெடியாக இருக்கிறோம். முறையாக செய்யறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். எங்களுக்கு முறையாக இங்கே வந்து கமிஷனர் எங்களுக்கு உத்தரவாதம் கொடுத்தா நாங்கள் எந்திரிச்சு வரோம். அப்படி சரிப்பட்டு வரல அப்படின்னா ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, ஓட்டடி கார்டு எல்லாமே சரண்டர் பண்ணுவோம். எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு சீமனை கூட ஊற்றிக்குவோம். எங்களுக்கு ஏற்கனவே இருபத்தி மூணு கோடி ரூபா அந்த மார்க்கெட்டில் இழந்திருக்கிறோம் வியாபாரிங்க அத்தனை பேரும். இல்லைன்னா எங்கள் பணத்தை மாநகராட்சி ரிட்டர்ன் பண்ண சொல்லுங்க.
நீதிமன்ற உத்தரவின் பேர்ல தான் நாங்க இந்த நடவடிக்கை நாங்களே டெண்டர் வர்றோம் அப்படின்னு மாநகராட்சி தரப்புல சொல்றாங்க.
மாநகராட்சி தரப்புல சொல்றாங்கன்னா நீதிமன்றத்து முறையில இருந்தா இப்ப குத்தகைதாரர் கமிட்டிக்கு வரணும் இல்லைங்களா? கமிட்டிக்கு லெட்டர் இல்லையா? கமிட்டி எங்களுக்கு என்ன கொடுக்கல, எங்க கொடுத்துருக்காங்க? நீதிமன்றத்தை நீங்களும் நாடி இருக்கீங்க, நாங்களும் நாடி இருக்கோம். உங்ககிட்ட தீர்ப்பு கொடுத்துட்டாங்களா? இருக்கிற கடையெல்லாம் காலி பண்ண சொல்லிட்டாங்களா? கடையை காலி பண்ண சொன்னாங்களா? சொல்லுங்க, நாங்களே எடுக்கிறோம். அப்ப வந்து உங்களுக்கு பணம் மாநகராட்சிக்கு நாங்க குத்தகை குறைக்க விரும்பல. ஆனா முறையா மரியாதையா கூப்பிட்டு பேசணுமா இல்லையா? பணம் இருக்கிறவங்களுக்கு ஒரு செயல்பாடு, இல்லாதவங்களுக்கு ஒரு செயல்பாடா? இதுதான் ஒரு பொறுப்பான அதிகாரமா?
சரி, இப்ப உங்களோட நோக்கம் வந்து மாநகராட்சியே குறைவான இதுல வசூல் பண்ணணுமா இல்ல தனியார் குத்தகைதாரர்?
மாநகராட்சியா தனிப்பட்ட முறையில குறைவா எங்களை நாடி எங்களை கமிட்டி வச்சு கூட்டம் போட்டு பேச சொல்லுங்க. எங்களுக்குன்னு ஒரு அசோசியேஷன் இருக்கு, எங்க அசோசியேஷன் இருக்கு, எங்க அசோசியேஷன்ல வந்து கமிட்டி போட்டு பேச சொல்லுங்க.